சரோஜா, சரோஜா, என் பிள்ளைகளை கொஞ்சம் பாத்துக்கடி, நான் கொஞ்சம் வெளியே போறேன்டி.
ஆ சரிடி, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேங்க கப்பு.
சேட்டை பண்ணாம அத்தை கிட்ட இருக்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா.
சரி இருங்கடா, உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரேன்.
சரி ஆண்டி, எனக்கு நிறைய பண்டம்லாம் வேணும், வாங்கி தாங்க.
இந்தாங்கடா, கொஞ்சம் சாப்பிடுங்க. வேற என்ன வேணுமோ கேளுங்க சரியா? ஆண்டி வாங்கி தரேன், சாப்பிடுங்கடா.
சாப்பிட்டாச்சு ஆண்டி. ஐ, அம்மா வந்துட்டாங்க. அம்மா
வாடி.
ரொம்ப நன்றிடி என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டது. நான் நல்லா ஊர் சுத்திட்டு வந்துட்டேன்டி. சரிடி, நான் போயிட்டு வரேன், சரியா? அப்புறம் பேசுறேன்.
சரிடி, போயிட்டு வா, கால் பண்றேன் சரியா?
நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி. நான் உன்கிட்ட கொஞ்சம் பணம்லாம் தந்து வச்சிருந்தேன்லடி, அதை கொஞ்சம் தாடி.
பணமா? பணமா? எந்த பணம்? நான்லாம் எல்லா பணத்தையும் உன்கிட்ட தந்துட்டேனே.
என்னடி சொல்ற? பணத்தை தந்துட்டியா? நீ இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆ, நீ பண விஷயத்துல இவ்வளவுக்குள்ள போய் சொல்லுவியா? என் பணத்தை எப்படி நீ கொடுத்தா?
நான்லாம் தந்துட்டேன். உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் நீ கேட்குற நேரம்லாம் தர முடியாது. நான் அன்னைக்கு தந்தேன்ல.
சீ, உன்கிட்ட போய் தந்து வச்சேன் பாரு, ஏன் தப்பு தான்.
அப்பாடா, எப்படியோ போயிட்டா. ஆனாலும் இவளுக்கு இவ்வளோ திமிரு ஆகக்கூடாது. நம்ம இவ பிள்ளையெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம், இவ என்னென்ன நம்மகிட்ட கத்திட்டு போறா. உம் இவளை வச்சு எப்படி இதுங்களாம்? சரி, இவ நம்மக்கிட்ட பேசின ஆடியோலாம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம்.
ம் சொல்லு சரோஜா, என்ன விஷயம்?
மேடம், இந்த நீங்கள் அந்த கப்பு இருக்கல்ல, கப்புவை பற்றி நிறைய ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்குது மேடம். நீங்கள் வந்து கொஞ்சம் பணம் போட்டு விட்டீங்கன்னா அந்த ஆதாரத்தெல்லாம் உங்கள்கிட்ட தந்துடுவேன் மேடம்.
சரி இரு, நான் இப்போ உனக்கு ஒரு பதினெட்டாயிரம் போட்டு விடுறேன்டா, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், சரியா?
சரி மேடம், அது போதும் மேடம், போட்டு விடுங்க மேடம். உங்களுக்கு அந்த ஆதாரத்தெல்லாம் அனுப்பி வச்சுட்டேன் பாருங்க. அவள் ஒன்றும் நல்லவ கிடையாது மேடம். இன்னும் அவள் வந்து அப்படி தான் இருக்கிறா, மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கா மேடம். நீங்கள் இதை வந்து மக்கள்கிட்டலாம் சொல்லுங்க சரியா? அப்புறம் கூட கொஞ்சம் பணம் தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்
என்ன பண்ணுண்டா? அதான் உனக்கு பதினெட்டாயிரம் போட்டு விட்டுட்டேனே, அப்புறம் என்ன பண்ண வேணும்டா?
என்ன மேடம், அந்த ஆடியோவுக்கு அவ்வளோதான் மதிப்பா? அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன், பதினெட்டாயிரம் கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் பத்தாது மேடம், கூட கொஞ்சம் தாங்க.
இல்லடா இல்லடா, பதினெட்டாயிரம் தான், அதுக்கு மேலலாம் என்கிட்ட பைசா இல்லடா.
அப்படியா மேடம்? சரி மேடம், நான் பார்த்துக்கிறேன் மேடம். டேய் தம்பி, நீ அந்த காரம்மா உன்னை என்ன பண்ணாலும் சரி, யார் உன்கிட்ட எது கேட்டாலும் சரி, நீ வந்து எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிடு சரியா? சத்தியம் பண்ணி கூட சொல்லிடுடா, மாட்டிக்கிடாதடா. அந்த அம்மாவை உள்ள அனுப்பிடலாம், நீங்க மாட்டிக்கிடாதங்கடா.
சரி அக்கா, நான் பாத்துக்கறேன்க்கா.
அப்பாட, இந்த காரமாக உள்ள அனுப்பியாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? பணத்துக்கு என்ன பண்ணுறது? ஓ, அந்த கப்பும் அந்த ஆச்சியும் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? நம்ம அந்த ஆச்சி பக்கத்தில் சேர்ந்துக்கிடுவோம். வாங்கக்கா, நீங்க எவ்வளோ அழகு தெரியுமா? வாங்கக்கா. ஐயோ அக்கா அக்கா விட்ரி. என்னடி அக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கப்புவை வெறுப்பேத்தணும் சரியா? சரிடி வாடி பாத்துக்கலாம். அவ ரொம்ப பண்ற வாடி. அவ வீட்டுக்கு போய் அவளை அடிச்சு இழுத்துட்டு வரணும்க்கா. அவ இனிமே நம்மளை பத்தி பேசவே கூடாதுக்கா. வாங்கக்கா போலாம். ஆமாடி, நான் அதுக்கு தானே உன்னை கூப்பிட தானே வந்திருக்கேன். வா ரெண்டு பேரும் போலாம். அடியே எவடி எங்க இருக்கா? வெளியே வாடி. அடியே கப்பு வாடி. ஆமா வர முடியுமா வர முடியுமான்னால வந்துட்டோம். வாடி பாத்துக்கலாம் வாடி. என் புருஷனை ஆட்டையை போட்டு வச்சிருக்கவள வாடி. என்னக்கா உள்ள இருந்து சத்தத்தையே காணும். அடியே வீடு பூட்டி கிடக்குடி வாடி. ஏம்மா இங்கே இவ்வளோ பேர்லாம் இருக்கீங்களே, யாரும் இவ்வளோ கேட்க மாட்டீங்களா? இப்படி என் புருஷனை வச்சிட்டு இருக்காளே. ஆ, அவ ஒரு நாதாரி, காஞ்சி போனவா தீஞ்சு போனவா, இப்படி அடுத்தவ புருஷன் கூட இருக்கா. நீங்களாம் பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கீங்களே, யாரும் கேட்க மாட்டீங்களா? சரி வாங்க அக்கா போவோம். இந்த போலீஸில் வேற போலீஸ் வேற வருது, போவோம் வாங்க.
ஏம்மா என்னம்மா அங்க தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ சார், அவ தான் சார் எங்களை கூப்பிட்டா. வந்து முடிஞ்சா வந்து பாருடி வந்து பாருடின்னு அவ தான் சார் கூப்பிட்டா.
அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீங்க இப்படி வீடு தேடி வந்து சண்டைக்கு வந்துருவீங்களா? வந்து எழுதி கொடுத்துட்டு போங்க. நீங்க இனிமே அவளை பத்தி பேசக்கூடாது.
சரி சார், இனிமேலாம் பேசலை சார். நண்பர்களே, இப்போ வந்து அந்த ஆச்சி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படி? ஆ, அவங்க வந்து புருஷன் சரியில்லை, அதனால் வந்து இப்படி இருக்காங்க. இவளுக்கு என்ன, இவ வந்து அந்த புருஷனை வச்சிருக்கா, அது புருஷனை. அப்புறம் வந்துட்டு ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்கா. அவள் ஒன்றும் திருந்தலை. என்கிட்ட அந்த ஆடியோ இருக்குது, இந்த ஆடியோ இருக்குது. அவள் இன்னும் என்கிட்ட ரேஸ் ரேட்டு பேசின ஆடியோலாம் இருக்குது தெரியுமா? அவள் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னு எங்கே போவா தெரியுமா? நீங்கள் யாரும் அவளெல்லாம் நம்பாதீங்க சரியா? பாவம் இது, புருஷனையை விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுது. எனக்கு அது பார்த்தாலே பாவமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தால் கூட இவ்வளோண்டு சாப்பிடுது, எலி சாப்பிட்ட மாதிரி. பாவம் எலி குஞ்சு போல இருக்குது. அந்த பொண்டாட்டியை விட்டுட்டு இந்த ஆள் இப்படி போயிட்டானே. அவன் ஒரு டோமர், அவன் ஒரு கிழவன். அந்த கிழவனுக்காண்டி இவ வந்து இப்படி பேசுகிறா.
என் பொண்டாட்டியை பேசியிருக்கா. என் பொண்டாட்டியை பேசுறதுக்கு அவளுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் வந்து அவளை அவ நேருக்கு நேர் வா வாடி, நீ எப்படி நான் சொல்கிறேன், நேருக்கு நேர் வாடி. அந்த உன் கூட இருக்கான கூன் கிழமை அவனையும் கூட்டுட்டு வாடி. உங்களெல்லாம் நான் இந்த ஊரில் வந்து உட்காந்துட்டு நீங்கள் இவ்வளோ இது பண்ணும்போது உங்களெல்லாம் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் பார்த்துக்கோங்க.
நான் அவளுக்காண்டி என்னெல்லாம் பண்ணினேன் தெரியுமா? என்னது அக்கா உங்களை மலடின்னு சொல்லிட்டாங்களா? என்ன மலடின்னு சொல்லிட்டாளா?
அவ பிள்ளைய நான் எப்படிலாம் பார்த்தேன் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணேங்க. அவங்க கடைக்கு போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டுச்சு. நான் அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன். என்ன போய் மலடின்னு சொல்லிட்டாளா, அந்த ரெண்டு குழந்தைங்களையும் எமன் தூக்கிட்டு போயிடும். ஆமாம், நான் எப்படியாவது பிள்ளைய பெற்று காட்டுவேன். எனக்கு நீங்களாம் சூப்பர் சேட்டு பண்ணி எனக்கு நிறைய பணம் போடுங்க. அப்போ தான் நான் வந்து குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு கொ பிள்ளை பெற்று நான் காட்டுவேன். இவ்வளோ பேர் சூப்பர் சேட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் சீக்கிரத்தில் பிள்ளைய பெற்று காட்டுவேன். அவள் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய வச்சு நான் விளையாடுவேன். ஆமாம். ஏங்க இப்படியே எல்லாரும் ஏமாறுறாங்களே. ம், இதை சொன்னதுக்கு எனக்கு எவ்வளோ பணம் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆமாடி. அடுத்து என்ன பண்ணலாம்? எப்படி உங்ககிட்ட பணம் வாங்குறது? ம், சரிங்க, இப்படியே நம்ம இவளை பேசி பேசியே நிறைய சம்பாதிச்சு வீடெல்லாம் கட்டிடலாம், சரியா? சரிடி, இப்படி எல்லாரும் இருக்கிற வரைக்கும் நம்ம சீக்கிரத்துல வீடு கட்டிடலாம், சரியா? ஆ சொல்லுங்கக்கா. ஏடி, அவ வந்து உன் மேல கேஸ் போட்டுட்டாளாண்டி அவ குழந்தைய பேசுனதுக்கு. என்னக்கா சொல்றீங்க? அப்போ நீங்க வாங்கக்கா, உங்களுக்காண்டி தானக்கா நான் வந்தேன். என்னாலலாம் வர முடியாதுடி. என்ன பண்ணலாம்? அக்கா, நான் வந்து அவ மேல கேஸ் போடுறேன், இப்போ சொல்ல போறேன். ஏய் வேணாண்டி, அவளை என்ன வேணாலும் பண்ணிக்க, பாவம் அவரை விட்டுரு, சரியா? நீ வந்து அவளை நீ உள்ள வைக்கிறதுன்னா வச்சுக்க, என் புருஷனுங்கிறவரை மட்டும் நீ எதுவும் பண்ணிடாத, சரியா? ஏய் நீ கேஸ்லாம் போட வேணாண்டி, நீ சும்மா அவங்கள பேசு, பேசி பேசியே நீ வந்து சம்பாதிச்சுக்க. சரி அக்கா, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் இப்போ கேஸ் போட்டுட்டால, இருங்க நான் ஏதாவது பார்க்குறேன். மாமா மாமா என் மேலே கேஸ் போட்டுட்டாளா மாமா? நீ தானே ரொம்ப பேசியிருக்கா, நீ எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிக்க, சரியா? நான் எந்த பண்ணலான்னு பார்க்குறேன். மாமா நீ எங்கே மாமா இருக்கா? என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாருங்க, இன்னும் வரவே இல்லை. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எனக்கு பொய் சொல்லிட்டு ஏதோ ஒரு பண்ணுறாரு. நான் வேற குழந்தை ட்ரீட்மெண்ட் வேற எடுத்துக்கிட்டு இருக்கேன், இவர் வேற போயிட்டாரு. நான் இப்போ என்ன செய்யறது? ம் நான் வந்து இன்னும் வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், சாத்துக்கு அரிசி ஒன்றும் கிடையாது, எல்லாம் வாங்கணும். நீங்கள் எப்படியாவது எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. என் மாமா வர்ற வரைக்கும் ஏதாவது பண்ணுங்க. பாருங்க, கையால் துணியை துவைக்க வேண்டியது இருக்குது. குழந்தைக்கு வேற ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். யாராவது எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தாங்களேன். சரி, இப்படியே கொஞ்சம் கேட்டு கேட்டே நம்ம காலத்தை ஓட்டுவோம். வீடு வாங்கிடலாம் எப்படியாவது. என்னது என் மேலே கேஸ் போட்டுட்டாளா? இருங்கக்கா, நான் வந்து எனக்கு எப்படியாவது நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். நான் வந்து அவளை உள்ளே தள்ளாமல் விட மாட்டேன். அவள் வந்து என்னை வந்து அப்படி பேசியிருக்கா, என்னை மலடின்னு சொன்னதுக்கு, என் புருஷன் அப்படி சொன்னதுக்கு நான் வந்து கேஸு போட்டே ஆவேன். நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். கேஸுக்கு எல்லாரும் பணம் போடுங்க.
அப்பாடா, இவ்வளோ பணம் போட்டிருக்காங்களா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நான் வந்து லாயர்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், சைன் போட்டுட்டேன் சரியா? நீங்கள் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி சரியா? நான்லாம் என்ன பண்ணுவேனே தெரியாமல் இருந்தேன். அடியே, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. பாத்தியா, இப்போதான் லாயருக்கு பணம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமே சும்மாவே விட மாட்டேன் உன்னை. இந்த ஆட்சி வேற இவ்வளோ நடந்திருக்கு, நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. ஆ, இந்த ஆட்சை இனிமேல் நம்ம வந்து இதுங்கக்கூடாது, நம்பரை பிளாக் பண்ணிடுவோம். பேசாம அந்த கப்பு காலையே போய் விழுந்துருவோம். அந்த ஆச்சை பற்றின இதெல்லாம் அங்கே கொண்டு கொடுத்துட்டு அந்த கப்புக்கிட்டே விழுந்துடலாம். ஏங்க, நான் அந்த ஆச்சை பற்றி பேச வேணான்னு தாங்க நினச்சிட்டு இருந்தேன். சரி, நம்ம ஃப்ரெண்டாக பழகிட்டோம், எதுக்கு இதுங்களை பற்றி பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து ரொம்ப மோசம். இதே மாதிரி ஒரு நான் பார்த்ததே கிடையாது தெரியுமா? ஹோட்டலுக்கு போனால் கூட அங்கே வந்து எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கு. இந்த வயசுல ஐம்பத்தஞ்சு வயசுல இந்த கிழவிக்கு வந்து இது கேட்குது. நாளைக்கு நான் உங்களுக்கு இதை பற்றின நிறைய விஷயங்கள் சொல்கிறேன்னு. ஆ கிழவி, உன்னை இனிமே நான் விடவே மாட்டேன் கிழவி. ம், என்னையா பேசிக்கிட்டு இருக்கா? நீ வந்து என்னென்ன பண்ணுறா, நீ வந்து எப்படி ஃப்ராடு? நான் கேட்குறேன், உனக்கு வந்து இந்த வயசுல உனக்கு இத்தனை புருஷன் தேவையாடி கிழவி? புருஷன் வருவான்னு காத்துட்டு இருக்கணும்டி. நீ வந்து இப்படி புருஷன் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வந்து நல்லவ மாதிரி வேஷம் போட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? மக்களை யாரும் நம்பாதீங்க. இந்த கிழவி வந்து ரொம்ப ஒஸ்ட்டு கேரக்டரு. நான் அந்த கிழவியை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. இன்னைக்கு ஏழு மணிக்கு சொல்கிறேன், நாளைக்கு பத்து மணிக்கு சொல்கிறேன், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் வாங்க, எனக்கு வியூஸ் தாங்க, எனக்கு பள்ளத்தை அள்ளி அள்ளி கொட்டுங்க சரியா? அந்த லைக்கை மறக்காமல் போடுங்கப்பா. நானும் எவ்வளோக்குள்ளே இதுங்கிறேன், கதறேன். அப்புறம் இன்னொன்று, நான் வந்து குழந்தை ட்ரீட்மெண்ட் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு போயிருக்கேன் சரியா? நான் சீக்கிரத்தில் வந்து குழந்தை பெற்று காட்டுவேன். எனக்கு அடுத்த மாதத்தில் எப்படியாவது சக்ஸஸ் ஆயிரும். இதுங்க முன்னாடிலாம் நான் குழந்தைய பற்றி காட்டுவேன் சரியா? நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். பண உதவி எனக்கு என்ன பண்ண, நான் எனக்கு எல்லாம் ஆசை தான், ஆனால் பணம் தான் என்கிட்ட இல்லை. நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சால் எனக்கு பண உதவி பண்ணுங்க. ஐயையோ, எல்லாரும் நம்மளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நம்ம பண்ணுறத பூரா எல்லாரும் சொல்கிறாங்களே. நம்ம அவளை இவட்ட போட்டு கொடுத்து, இவளை அங்கே போட்டு கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் வச்சு பணம் சம்பாதிச்சிடலான்னு பார்த்தோம். இப்போ நம்மளோட இதை வந்து எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்களே. நம்ம நியூஸ் வேற அங்கங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. எல்லாரும் நம்மளுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறது? சரி, இதில் எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது? அடுத்து என்ன சொன்னால் நம்மளுக்கு வந்து பணம் போடுவாங்க? இப்போ வேற பணம் வாங்கியாச்சு. நம்ம கேஸ் விஷயம் என்னன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? கேஸ் விஷயத்தை கேட்பாங்களே, நம்ம கேஸே போடலையே.
சரி மக்களே, நான் வந்து லாயர்கிட்ட வந்து பேசினேன். லாயர் வந்து இன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, அவங்க தான் கேஸை மூவ் பண்ணணுமா, நான் அதாவது என்னை வந்து உள்ளே போக விடாமல் தடுத்துருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நான் வந்து உள்ளே போகாம மாதிரி பண்ணிடலாம், அவள் இன்னும் வந்து எஃப்ஐஆர் போடலையாம், அவள் போட்டால் தான் கேஸை மூவ் பண்ண முடியுமா. சரியா, உங்கள் பணத்தெல்லாம் வந்து நீங்கள் தந்த பணத்தெல்லாம் நான் அங்கே தான் கொடுத்துருக்கேன். நான் நான் வந்து உள்ளே போகாமல் இருக்க அவர் வந்து பண்ணியிருக்காரு. சரியா, என்னை அரெஸ்ட் பண்ண முடியாது, வந்தாங்கன்னா என்னை அரெஸ்ட் பண்ண முடியாது, அதுக்குள்ளதெல்லாம் நாங்கள் பண்ணியாச்சு. சரியா, எப்படியோ இந்த விஷயத்த சமாளிச்சாச்சு. அடுத்தது பணத்துக்கு என்ன பண்ணலாம்? ஆ இருக்காரே இருக்கார் நம்ம அப்பா, பார்த்துக்கலாம். மக்களே, நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், இதில் வேறு எங்கள் அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நான் தான் ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. பார்த்தீங்களா என் மூஞ்ச பார்த்தீங்களா? நான் லிப்ஸ்டிக்கும் கொஞ்சோண்டு மேக்கப்பும் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு ஏதாவது என் மூஞ்சில் இருக்கா? ஏன் தெரியுமா, எங்கள் அப்பா வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்களேன்னு ஒரே கவலை. அதுதான். நீங்கள் எனக்கு எல்லா இதுலேயுமே ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். எங்கள் அப்பாவை ஒரு ஆஸ்பத்திரியில் கா வச்சுருக்கோம், குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்குது. அந்த ஆஸ்பத்திரியெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னால் நீங்கள் வந்து பொய்ன்னு கண்டுபிடிச்சிருவீங்களே, அதனால தான் நான் ஆஸ்பத்திரியெல்லாம் காட்டலை. சரியா, நீங்கள் கொஞ்சம் பணம் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஜிபே கூகுள் பே இருக்கிற எல்லா பேயும் அனுப்பி விட்றேன், நம்பரையும் போடுறேன். அங்கங்கே உங்களால் முடிஞ்சதை ஒரு பத்து அஞ்சு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இப்போதைக்கு சேர்ந்தா போதும். அடுத்த இதில் நான் வந்து மீதி பணத்தை கேட்டுக்கிறேன். சரியா, உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க நண்பர்களே, என் ஃப்ரெண்டே எல்லாரும், என் மக்களே எல்லாரும் நீங்கள் தான், உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். இவ்வளோ நாள் நான் சோறு கூட சாப்பிடாம இருந்தேன், வேறு காசு இல்லாமல் எல்லாம் உங்களை வச்சு தான் சாப்பிட்றேன். சரியா, நீங்கள் தான் எனக்கு இதுக்கும் உதவி பண்ணணும்.
வணக்கம் நண்பர்களே. இவங்க இப்படி தான் வந்து இது வரைக்கும் ஏமாற்றி பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் இப்படி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அப்பாவுக்கு இவ்வளோ கண்டென்ட்லாம் போயிட்டு, அதாவது கேஸ் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் குழந்த கண்டென்ட்டு, அப்புறம் வந்து பொருள் இல்லை, வீட்டில் பொருள் இல்லைன்ட்டு அதுக்கு பணம், அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினு, இதெல்லாம் போச்சு. இப்போ வந்து அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு, அந்த இதுக்கு பணம், இப்படி வந்து அதெல்லாம் போயிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா அந்த கண்டென்ட்டு. ம் அதாவது எப்படின்னா மேடம் வந்து நல்லா க்ரீமை மூஞ்சிலாம் போட்டுக்கிடுவாங்களாம், லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு லைவில் உட்காந்து அழுறது கூட அதை வந்து ஷார்ட்ஸ் எடுத்து தான் போட்டு அழுவாங்களாம். சொன்ன உடனே ஜிபே ஜிபே நம்பர் எல்லாம் போட்டாச்சு. சரியா?
இது வந்து இதே ஒரு தொழிலாக அலையுது, இதே ஒரு வேலையாக எப்படி ஏமாற்றணும், மக்கள் வந்து எப்படி சொன்னால் எப்படி வந்து ஏமாறுவாங்க, எப்படி சென்டிமெண்ட்டாக பேசணும், எப்படி பேசினா அது வந்து இதாகுங்கிறத வந்து கரைச்சி குடிச்சிருக்கு. அதனால இது வந்து இதே ஒரு தொழிலாக அலையுது. தயவு செய்து யாரும் ஏமாறாதீங்க, இதுக்கு வந்து பணத்தை கொடுக்காதீங்க. எதா என் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணணுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பண்ணுங்கள். இது வந்து ஃப்ராடு, சரியான ஃப்ராடு. ஆரம்பத்துலேருந்து நீங்கள் வந்ததை வச்சே பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து பணம் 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 பணம்ன்ட்டு ஒருத்தவங்களை வந்து முதுகில் குத்தி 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 இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ கடைசியில் அப்பாவை கூட உடம்பு சரியில்லாமாக்கி அதுக்கு பணம். நம்பாதீங்க, தயவு செய்து ஏமாறாதீங்க. உங்கள் பணம் ஒவ்வொன்றும் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கங்கிறதே கிடையாது. அதாவது பணம் இருந்தால் போதுங்கிற மாதிரி இது வந்து அந்த மூணு எஸ்ஸையும் மிஞ்சினது. பண பணம் மட்டும்தான் உலகம், பணம் மட்டும்தான் எல்லாங்கிற மாதிரி அவங்க மூணு பேரையும் தூக்கி சாப்பிட்டுட்டு இது வந்து ஏமாத்துறதுல அவ்வளோ பெரிய ஆளாயிட்டு. தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. அதுங்களை விட மோசமானது இது, புரிஞ்சுக்கோங்க. நன்றி.